கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. இன்றைய நாளுக்கான தியான பகுதி, வல்லமை அவர் நாமத்தில் உள்ளது. வசனம் மாற்கு 16, 17, 18 வசனங்கள். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தும் போது வல்லமைக்கும் உங்கள் சொந்த திறமைக்கும் வலிமைக்கும் அல்லது நீங்கள் எவ்வளவு சத்தமாக கத்துகிறீர்கள் என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பேய்களுக்கு வேறு வழியில்லை. நீங்கள் அவைகளை இயேசுவின் நாமத்தால் வெளியேற்றும் போது அவைகள் போக வேண்டும். அவைகளுக்கு அது தெரியும். இயேசுவின் நாமத்தினாலே நாம் செய்ய முடியும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கும் பிசாசுகளை துரத்துவது, சர்ப்பங்களை பிடிப்பது, கொடிய விஷத்தால் பாதிக்கப்படாமல் இருப்பது, கைகளை வைத்து வியாதிஸ்தர்களை குணமடைய செய்வது என ஆரம்ப வேத வசனத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள சில விஷயங்களை மீண்டும் சிந்தித்து பாருங்கள். இது முற்றிலும் அதீதமானது. இது இயேசுவின் நாமத்தில் உள்ள வல்லமையை அறிய உதவுகிறது. இயேசுவின் பெயர் பிசாசுகள், நோய், வியாதி மற்றும் பலவீனங்களுக்கு எதிரான ஒரு பயங்கரமான கருவியாகும். பேதுரு இதை புரிந்து கொண்டார். அதனால்தான் அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் அவரும் யோவானும் பிறப்பிலிருந்து சப்பானியாயிருந்த ஒரு மனுஷனை சந்தித்த போது அவர் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி அந்த மனிதனின் வலிமையற்ற பாதங்களை குணப்படுத்தினார். அந்த மனிதன் பிச்சைக்காக கையை நீட்டிய போது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னார்.
இந்த அதிசயம் ஒரு கூட்டத்தை ஈர்த்தது. மேலும் பேதுரு இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். இயேசுவின் நாமம் தான் அந்த மனுஷனை முழுமைப்படுத்தியது என்று விளக்கினார். பல ஆண்டுகளாக இந்த மனிதனால் செய்ய முடியாததை இயேசுவின் நாமத்தில் உள்ள வல்லமையால் ஒரு நொடியில் செய்தார். இப்போதும் இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு பலவீனத்திலிருந்தும் நீங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறீர்கள். பல ஆண்டுகளாக உங்களால் செய்ய முடியாததை இப்போது இயேசுவின் நாமத்தில் செய்யலாம். ஒருவேளை பிறந்தது முதல் நடக்க முடியாத உங்கள் பிள்ளையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் நோய் அல்லது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அந்த பிள்ளை இப்போது குணமாகிவிட்டது. இயேசுவின் நாமத்தால் நீங்கள் அந்த நோயிலிருந்து விடுபடுகிறீர்கள். உங்கள் சூழ்நிலையில் இந்த வார்த்தைகளை விசுவாசித்து பலப்படுத்துங்கள். அவற்றை செயற்படுத்துங்கள். அவை அப்படியே ஆகக் கடவும். ஆமேன். அந்த நாமத்தில் வல்லமை இருக்கிறது. அந்த நாமம்தான் பரலோகத்திலும் நரகத்திலும் பிரபஞ்சத்திலும் மிகப்பெரிய நாமம். நீங்கள் அந்த நாமத்தை அழைத்தால் பரலோகம் அனைத்தும் பதிலளிக்கிறது. சாத்தான், நரகம் மற்றும் அனைத்து பிசாசுகளும் நடுங்கி அதன் அதிகாரத்திற்கு தலை வணங்குகின்றன. இன்றே அந்த நாமத்தின் முக்கியத்துவம் மற்றும் வல்லமையை புரிந்து கொண்டு கூப்பிடுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஒரு அதிசயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபம். அன்பான பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உள்ள வல்லமைக்கும் அதிகாரத்திற்கும் நன்றி. அவரது பெயரில் நான் நோய், பற்றாக்குறை மற்றும் எந்த வகையான ஒடுக்குமுறையையும் வென்றெடுக்கிறேன். அந்த நாமத்தின் மகத்துவத்தை நான் உணர்ந்து அதை வெளிப்பாட்டுடன் பயன்படுத்துவதால் இப்போதும் எப்போதும் வெற்றியில் வாழ்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலும் தியானிக்க பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனம் வரை.
குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சலமோன் மண்டபம் என்னப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள். பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறதென்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறதென்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து கொலைபாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. யோவான் 14ஆம் அதிகாரம் 13, 14ஆம் வசனங்கள். அன்பானவர்களே, இந்த வசனங்களை வாசியுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.